லைட்டை போட்டு விட்றா தம்பியா. எங்க மோளை காணையில் மோல் வரலையா? மோல் மோல் அகில் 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 அகில்
டிராஃபிக்கா? ஆ,
மோல்.
அவன் கிளாஸ்ல போய்க்கான்.
ஆ அதுதான் போல காணையில். என்ன என்ன பிடிக்கலையோ தெரியா சாப்பாடு ஒரே சொரிஞ்சிக்கிட்டு இருக்குது நேற்று ராத்திரிலேருந்து. மகான் மகான் அங்கால மேலே இருக்கிற மூன்று சுவிட்ச் வருமில்ல, மூன்று மூண்டா வர மூண்டையும் போட்டுற வேணாம், அது ஃபேன். இங்கால இருக்கிறது கீழே இருக்கிறது எல்லாம் போட்டு விடுங்க. ஓ அதெல்லாம் லைட் தான். ஏ பயமாய்க்குதான்டா, தள்ளி போய் சொல்கிறாங்க எங்களை. விடு வாரம் விடு வார் விடு வார் விடு வாரம் விடு வார் விடு. மரம் போட்டதை ஓ பண்ணுறேன். இது மூணும் தான் ஃபேன். நோவுதா நோவுதா? ஆ பாப்பா மூத்த காட்டு. என்னண்டு எப்படி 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 போட
அடி வாடா வாடா.
எப்படி போட? ஒரே ஓட்டம் ஓடிட்டான்.
உன்னை விட்டு போட்டு அடிச்சுக்க.
படுவா. எங்க ஹம்தான் ஹம்தான் இங்க வரலையாண்டைக்கு இல்லை ஆமீரோட சேர்ந்து போய்த்தானா குளம் வழியே எல்லாம் போலக்கல் அடிப்பான்.
வீட்டில்
யார் மகள் சொல்லுங்க. ஒரே ஓட்டம் தான். என்னடா அம்மா எத்தனை மணிக்கு பாங்கன்னு பாருங்க, டைம் இருக்கா? 53 காண்டு பாருங்க, 52 காண்டு.
அதுல இல்லை, அதில் பிள்ளையா போடு.
அதான் இருக்கா பாருங்க, எத்தனை கடைசியாக போட்டிங்க? 25ஆம் தேதி வரைக்கும் எத்தனை போட்டிங்கன்னு பாருங்க.
6-2.
6:02க்கா போட்டிக்கு?
6-10.
6:02ண்டா அன்றைக்கு 27 அல்ல, 27ன்னு சொன்னால் 6:03க்கு அல்ல 4க்கு
6:18க்கு பாங்கு. 6:18.
6:15க்கா?
6:18க்கு. அப்ப 6:02க்கு பாங்கு கேட்குமா?
ஆ
6 6 2.
ஆல்திமா பங்க வாங்க. 6 2 போட்டிருக்கு. 25ஆம் தேதி வரைக்கும் தானே? அப்படின்டா 6 3 4க்கு வரும்பாங்க. யார் மகள்மா?
இது
யாரும்மா? ஆ சின்ன கடைசியா?
இல்ல கடைசி.
ஆ கடைசி முத வாய்ஸ் காக்கோட ப்ராடக்ட் எங்க பார்ப்போம். நேஸ்கான்
அஸ்தானில நேஸ்தானில எல்லாம்
நேஸ்கான் பா ஒளிகிறது. எங்களோட ரவுட்டர்கிட்ட என்ன போகிற? டேய் ராவுத்தர்கிட்ட போகாது. எங்களவா ராவுத்தர்கிட்ட போகாது. இவன் தான் அந்த ஃபோனை வச்சு என்ன செய்யலான்னு கேட்டான். மன்னார் பஸ் டயருக்குள்ள வைக்கலாம்னு.
ரெண்டு இருக்கு.
ம் டேய் அது பூக்கன்றா தழுத்த பூ கொண்டு ஏன்டா போட்டு பிக்க உடைக்கிறா கொபே நட. அப்போ வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சைக் அப்துல் காதர் பிரதர், எந்த இடம் நீங்கள்?
இந்த வாரம்
அவனை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவன் மாச்சூரியில் கிடக்கிறவன் மாதிரிக்கான். அவனை ஃபோட்டோ எடுக்க.
தெரியல.
ஆ போனு
போனில
பானா
பானில
பானம் இல்லையா? பார்ப்பேங்கம்மா. வீட்டு இப்படி தான் பின்னுக்கு இருந்து கம்பளி மாஸ் மாதிரி பம்பளி மாஸ் மண்டேனும் நிப்பானுங்க பார்த்துங்க. இதுதான் பம்பளி மாஸ் மண்டே. பார்த்தீங்களா எப்படி சிரிக்காண்டு மக்களே? பம்பளி மாஸ் மண்டே. தூத்துக்குடி, மாஷா அல்லா, தூத்துக்குடி இந்தியா. ம் நாங்கள் Srilanka, மன்னார்க்கு பக்கத்தில் உங்களோட போர்டர். தூத்துக்குடியும் கொஞ்சம் கிட்டத்தானே என்ன இப்போ? ஆ புத்தூர். இவன் பம்பளி மாஸ் மண்டையன் பாத்தீங்க. இவன் கம்பளி மண்டையன். ஒரே ஓட்டம் ஓட்டான். இவன் பூனை மண்டையன். டேய் விழுந்துடாடா. இதெல்லாம் எங்களோட மதுரசா பயலுக பாருங்க. ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்கும், ஜந்து மாதிரி இருக்கும் பாருங்க. பாருங்க படியான படியம் தான்.
கொஞ்சம் கேவலமா.
இல்லை கராத்தே எல்லாம் தெரியும் எனக்கு. என்னம்மா கராத்தே எல்லாம் தெரியும் என்ன? இவனுக்கு கராத்தே தெரியும், குங்ஃபூ தெரியும், அப்புறம் மங்கி தெரியும், மங்ஃபூ கே ஆ குங்க ஹே, இதெல்லாம் தெரியும் அவனுக்கு. மகளை பார்த்துக்குங்க.
மக்களா
இவனுக்கு கராத்தே தெரியும், நல்லா கேளுங்க. இவனுக்கு கராத்தே தெரியும், குங்ஃபு மங்கே ஹே அதெல்லாம் தெரியும். இவனுக்கு ஜங்கே ஹே தான் தெரியும். வெள்ளியப்பா ஜங்கே ஹே. இவன் நேஸ்கான். என்னடா பல்ல காட்டுற பாத்தீங்களா? வாங்க கொமிச்சு ஒன்று போடுவோம். யா கண்டிப்பா கண்டிப்பா வாங்க கொமிட்டியை போடுவோம். இந்த பாருங்களேன் இந்த கொமிட்டிங்களை, வாண்டு கொமிட்டி இது, எங்க ஊர் வாண்டு கொமிட்டி.
அவன் கேவலமா
பாத்தீங்களா? உங்களுக்கு ஸ்ரீங்க, உங்களுக்கு Srilanka. யா எங்களுக்கும் Srilanka தான், உங்களுக்கும் இந்தியாவா?
இல்ல.
எனக்கு எங்கள் கண்ட்ரி வந்து Srilanka, ராமேஸ்வரம் போர்டரில் இருக்கிறோம். S23 அல்ட்ராவை கிவ்அவே தாங்கலை, தரமாட்டேன்ப்பா. இங்கே பாருப்பா, இந்தா வச்சிருக்கிறேன், தரமாட்டேன். அல்ட்ரா ஃபோனு. இவர் குட்டி மௌலை ஓதுறாரு. எங்கட அண்ணாடா மகன் பாருங்க. அம்மார், அவர் அம்மார். என்ன பூனே, என்ன பூனே, பூனே என்ன பூனே, பூனே என்ன பூனே, சத்தத்தை காணும்.
பூனை உங்களை தான் கதை முடியும். பூனை கதை கேக்குதுமா?
இவன் தான் நெளிஞ்ச தோஸ்கால். பாருங்க மக்களே எப்படி இருக்கான்னு பாத்தீங்களா? என்னடா வெக்கப்பட்டு போறீங்க, நம்ம பொண்ணு பாக்குறவங்க மாதிரி ஓடுறான். உங்க பாருங்க.
என்ன கடை
வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. கண்டிப்பா ப்ரோ அஃப்னான், கண்டிப்பா ப்ரோ. ஜனவரி 1 வந்து கம்யூனிட்டி போஸ்டில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து நாங்கள் போடுறதா இருக்கிறோம். Hira இந்த சேனலுக்குரிய மாதிரி ஒரு செப்பரேட்டாக ஒரு சிம் ஒன்று போடுவோம் இன்ஷா அல்லா. மாஷா அல்லா. பாருங்க எங்கட குட்டி பிள்ளையெல்லாம் பாருங்க, மதரசாக்கு வந்துக்கிறாங்க. மாலை நேரத்தில் வந்து பள்ளிக்கூடத்தில் நடக்கிற எல்லா வகுப்புகளும் பள்ளிக்கூட மதரசால நடக்கும் கண்டிப்பாக. பாருங்க சின்ன குட்டி பிள்ளையெல்லாம். இல்மா நல்ல பேர் வச்சுக்காங்க பாத்தீங்களா? உங்க பிள்ளை பேர் இல்மா அப்படின்னா என்ன நல்ல அறிவான். ஆனா அதுக்கு அறிவே இல்லை, அதான் கிளாஸுக்கு வர. அங்க பாருங்க ஓடுது பாத்தீங்களா? இல்மாண்டு பேர் வச்சுட்டு மராயணத்துக்கு படிக்க வருது. ஏன்னா மகள் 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 இல்மாண்டு பேரை வச்சா பிறகு என்னத்துக்குமா கிளாஸுக்கு வருவான் என்ன? பாத்தீங்களா? இல்முண்டா பிறகு என்ன வரலாமா? நான் நான் நானா நான் வரலாமா? எங்க ப்ரோ, எங்க வர போறீங்க? அஃப்னான் எங்க ப்ரோ வர போறீங்க? இந்த மதரசாக்கா? கண்டிப்பா வரலாம். இங்க நீங்க வந்தீங்கன்னு சொன்னா உங்களை படிச்சு தர மாட்டானோ, இருக்கிற அறிவையும் கெடுத்து போட்டுருவான். இந்த ஜப்பா மணி, இந்த ஜப்பா மணி பாடாப்படுத்திடுவான். அன்வாரி வேற, Thasheer madani அன்வாரி. சரி, மஹரிப் தொழுகைக்கான அதான் நேரலைக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. அப்படியே எரிங்க இன்ஷால்லா. நானும் பாங்க சொல்லி போடுறேன், அப்படியே காட்டுக்குங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஐஓபி என்ன செய்றீங்க? என்ன இப்போ என்ன செய்றீங்க ப்ரோ? பள்ளியில் நிற்கிறோம் ப்ரோ. பாண்டுகளோட ஒரு சின்ன அரட்டையை போட்டு நிற்கிறோம் ஊரில். இனி அதானுக்கு ஒரு 2 நிமிஷம் கிடக்குது, அது வரைக்கும் ஒரு சின்ன அரட்டை. அங்கே ஜனாசா விட்டு அங்கே கண்டேன் தொழுகை டைமில் என்ன பிறகு அங்கே மயவாடியில் கண்டையில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
நான் உன்னை கண்டேன்.
என்னென்னு நீங்கள் தொழுவிட்டு இருக்கும்போது முன்னால் அக்ரம் போனா, ஆனால் கையை காட்டுறதுக்குள்ளே முன்னால் கடந்துட்டான் அக்ரம். நம்மளோட எஸ்பிஆ பார்ட்ஸ்
யார்
அக்ரம் முதல்ல சலூனு பக்கத்தில் எஸ்பிஆ பார்ட்ஸ் வச்சுருந்தான்.
ஒன்றாது?
டேய் அட்டி பட்டி அதான்டா பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. என்னவாப்பா வயசுவாப்பா அங்கால விடுங்க, அந்த புறத்துக்கு போங்க நீங்கெல்லாம். ஒரே ஓட்டம் வயசுவாப்பா. வேலை வேலை ப்ரோ, இப்போ வேலை இல்லை ப்ரோ, வெட்டியாக இருக்கேன். ஒரு நல்ல ஒரு துவா ஒன்று அடிங்க ஆன்லைனில் எல்லாரும் சேர்ந்து. சீக்கிரமாக வெளிநாடு கிளம்பணும்னு அடிங்க ப்ரோ. கடிக்குது என்ன? டேய் கடிச்சியாடா சைனாக்காரனு? பாருங்க கடிச்சு விட்டாங்க பாருங்க, சொரியுது கால்லாம். ஜாய் சைனாக்காரன் ஆயிக்கான், ஜப்பான்காரனை பார்த்தா சைனாக்காரன் ஆயிக்கான். நெல்சன் மண்டேலோட தம்பி ஆயிப்பானோ ஒரு வேலை இருக்கும் என்ன இருக்கலானே. அம்மார் சொல்ல பாங்க இன்றைக்கு சொல்லுவியா? அப்போ என்ன தெரியும் உனக்கு? ஒன்றும் தெரியும் சொல்ல மாட்டேன்.
கீழே ஒரு 2 மூணு இருக்கிறேன்.
எங்கடா பனானா காணையில், பனானா காரனை காணையில். இன்னும் ஒரு நிமிஷம் கிடக்கு. என்ன வேலை? SLT Mobitel, Sri Lanka telecom. ஒவ்வொரு கண்ட்ரிலையும் டெலிகாம் இருக்குமில்ல, அந்த நாட்டுடைய சேவை, தொலைத்தொடர்பு பங்காளி, அந்த சேவை வலையமைப்புல இலங்கையில் உள்ள Srilanka டெலிகாம் அதெல்லாம் ஒர்க் பண்ணேன். நான் இப்போ வெளியில் போகிறதுக்காக வேண்டி விலகி நிற்கிறேன் நண்பர். சீக்கிரமே வெளியே கிளம்பணும், துவா செஞ்சு கொள்ளுங்க. டாக்குமெண்ட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அதான் லேட் ஆகுது ப்ரோ. இன்ஷா அல்லா துவா செய்யுங்க, சீக்கிரமே போகணும்ட்டு. யூரோப் போகத்தான் ப்ரோ, ஜெர்மன் போக. வாண்டு இங்கே பாருங்க வாண்டு. சரி வாங்க சொல்லி விட்ருவோம். 6-2
6.
சத்தம் போடாங்க, வாங்க சொல்லுங்க, கத்தாங்க. இன்ஷா அல்லா கண்டிப்பாக ப்ரோ, அதான் சொல்கிறோம். அப்படியே லைவ்லேயே இருந்து கொள்ளுங்க. ஹாய்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على இது சரியான சரியான மொட்டனை பொட்டிக்க விடுங்க ஜனுப்படை. மற்றதை விட இதுதான் ஆக மோசம். கத்துற வள்ளிக்குள்ள பாயிர குதிக்கிற சொல்ல பான்னு சொல்கிறான் தெரியும் சொல்ல தெரியும் சொல்ல மாட்டேன்றான். என்ன வெக்கம் ஒரு நாள் சொல்லுவான்னு பார்க்குறேன். குட்டிக்கு கட்டாயம் ஒரு நாளே கட்டி விடுவாங்க சொல்ல மனசில் போட்டு. அதான் அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கே போனீங்க? காணில வாழ்
எப்போ வந்தீங்க?
அசர் டைம் அங்கே போயிட்டீங்களோ?